بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையாலும் அருளாலும் இந்த நேரத்திலே இந்த இடத்திலே அவனுடைய மார்க்கத்திலிருந்து சொல்லப்படக்கூடிய சில விடயங்களை படித்து கொள்ள எங்களுக்கு அவன் பாக்கியம் அளித்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வகுப்பை பொறுத்தமட்டில் இமாம் நவவி ரஹ்மஹுல்லாஹி அலை ரஹ்மஹுல்லா அவர்களால் தொகுக்கப்பட்ட ரியாளுஸ் ஸாலிஹீன் என்ற நூலுக்கான ஹதீஸ் தெளிவுரை வகுப்பாக இந்த வகுப்பு அமைந்திருக்கின்றது. இந்த வகுப்பை பொறுத்தவரையில் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமைகளில் இஷா தொழுகைக்கு பின்னர் இந்த மஸ்ஜிதிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த வகுப்பிலே தொடர்ச்சியாக கலந்து கொண்டு பயன் பெறுவதற்கும் பிரயோசனம் பெறுவதற்கும் அல்லாஹூ தாலா எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு இந்த வகுப்பை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹும் நல்லடியார்களே, ஹதீஸ்களை பற்றி படிப்பது ஒரு முஸ்லிமுக்கு அவசியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. மார்க்கத்தை படிக்கக்கூடிய ஒரு முஸ்லிம், இஸ்லாத்தை படிக்கக்கூடிய ஒரு முஸ்லிம், அவன் கட்டாயம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை பற்றி படிக்க வேண்டும் என்ற அடிப்படையை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால், குர்ஆன் எப்படி வஹியாக இருக்கின்றதோ அதே போன்றுதான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களும் வஹியாக இருக்கின்றன என்பதை நாம் மறுக்க முடியாது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு குர்ஆன் கொடுக்கப்பட்டிருக்கின்றது, குர்ஆனை போன்ற ஒன்றும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது, அதுதான் நபிகளாருடைய சுன்னாவாகும் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்ப குர்ஆனை போன்றுதான் ஹதீஸ்களும், குர்ஆன் எப்படி வஹியாக இருக்கின்றதோ அது போன்றுதான் ஹதீஸ்களும் வஹியாக இருக்கின்றன என்பதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. எனவே குர்ஆனை படிப்பது எப்படி அவசியமாக இருக்கிறதோ, குர்ஆனை விளங்குவது எப்படி அவசியமாக இருக்கிறதோ, அதே போன்றுதான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை படிப்பது, அவற்றை விளங்குவது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் அவசியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்றுதான் இந்த ஹதீஸ்களை படிப்பதன் மூலம் ஒரு முஸ்லிம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் அறிந்து கொள்வான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் அவன் புரிந்து கொள்வான், விளங்கிக் கொள்வான். ஒரு முஸ்லிம் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அச்சொட்டாக பின்பற்றி நடக்க வேண்டுமாக இருந்தால் அவனிடத்திலே ஹதீஸ்களை பற்றிய அறிவு இருந்தாக வேண்டும். ஏனென்றால் ஹதீஸ்கள் எங்களுக்கு எதை சொல்லுகின்றன? நபிகளாருடைய ஒவ்வொரு அசைவுகளையும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் அவர்களுடைய உணர்வுகளையும் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அவர்களுடைய உறக்கம் எப்படி இருந்தது, அவர்களுடைய பயணம் எப்படி இருந்தது, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருந்தது, அவர்களுடைய இபாதத் எப்படி இருந்தது, அவர்களுடைய ஆடை எப்படி இருந்தது, அவர்களுடைய பேச்சு எப்படி இருந்தது, இப்படி ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் எங்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய ஒன்றுதான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. எனவே நபிகளாரை நாங்கள் சரியாக முறையாக பின்பற்ற வேண்டுமாக இருந்தால் எங்களிடத்திலே ஹதீஸ்களை பற்றிய அறிவு இருக்க வேண்டும் என்பதையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஹதீஸ்களை படிப்பதற்கு நபித்தோழர்கள் எந்த அளவுக்கு ஆர்வம் செலுத்தினார்கள், இந்த ஹதீஸ்களை தெரிந்து கொள்வதற்கு சஹாபாக்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வழங்கினார்கள் என்பதை அவர்களுடைய வரலாற்றிலே எழுதப்பட்டிருக்கின்றது. உதாரணமாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட நபிகளாரோடு நான்கு வருடங்கள் தான் வாழ்ந்தார்கள். ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். நபிகளார் மரணிக்கும் போது ஹிஜ்ரி பதினொன்று, கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் தான் நபிகளாரோடு சேர்ந்து வாழ்கின்றார்கள். ஆனால் அவர்கள்தான் அதிகமான ஹதீஸ்களை அறிவித்த சஹாபியாக மாறுகின்றார்கள். ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹதீஸ்களை அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஏனைய நபித்தோழர்கள் பத்து வருடங்களாக அவர்களோடு சேர்ந்திருந்த நபித்தோழர்கள் அறிவிக்காத வெறுமனே நான்கு வருடங்கள் நபிகளாரோடு சேர்ந்திருந்து ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹதீஸ்களை அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள் என்றால் அவர்களுடைய வரலாற்றை படித்தால் புரிந்து கொள்ளலாம் எந்த அளவுக்கு நபிகளாருடைய மஜ்லிஸிலே அவர்கள் உட்கார்ந்திருந்தார்கள், நபிகளாருடைய ஹதீஸ்களை படிப்பதற்கு எந்த அளவுக்கு ஆர்வமாக இருந்தார்கள் என்பதை அவருடைய வரலாறு எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அதே போன்று ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் என்ற நபித்தோழர் ஒரு ஹதீஸை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி ஒரு மாத காலம் பிரயாணம் செய்தார் என்ற அந்த செய்தியையும் வரலாறு குறிப்பிடுகின்றது. ஒரே ஒரு ஹதீஸை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி ஒரு மாத காலம் பிரயாணம் செய்திருக்கிறார் என்றால் நபித்தோழர்கள் ஹதீஸ்களை படிப்பதற்கு, ஹதீஸ்களை அறிந்து கொள்வதற்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வழங்கினார்கள், அந்த ஹதீஸ்களை படித்து அவற்றை வாழ்க்கையில் அமுல்படுத்த வேண்டும் என்பதில் எந்த அளவுக்கு ஆர்வம் செலுத்தினார்கள் என்பதையும் இது போன்ற செய்திகளிலிருந்து நாங்கள் தெளிவாகவே புரிந்து கொள்ளலாம். அதே போன்று அவர்களுக்கு பின்னால் வந்த இமாம்கள், இமாம் மாலிக், இமாம் ஷாஃபி போன்றவர்கள், இமாம் அஹ்மத் போன்றவர்கள், அவர்களுக்கு பின்னால் வந்த இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் போன்றவர்கள், அவர்களுக்கு பின்னால் வந்த இமாம் திர்மிதி, இமாம் நசாயி போன்றவர்கள், இப்படியான இமாம்களுடைய வரலாற்றை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் பல இடங்களுக்கு பிரயாணம் செய்து சொந்த ஊரை விட்டு பிரிந்து, சொந்த உறவினர்களை விட்டு பிரிந்து, தாயை விட்டு பத்து இருபது முப்பது வருடங்கள் என்று பிரிந்து, ஏன் ஹதீஸ்களை தேடுவதற்காக, ஹதீஸ்களை படிப்பதற்காக அவர்கள் இப்படியான தியாகங்களை இஸ்லாத்திற்காக செய்திருக்கின்றார்கள் என்பதையும் அவர்களுடைய வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அப்படி அவர்களுடைய அந்த தியாகங்களின் காரணமாக இன்று ஹதீஸ்கள் நூட்கள் வடிவத்திலே தொகுக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். எங்களால் இன்று லேசாக ஒரு ஹதீஸை தேடி எடுக்க முடிகின்றது. மொபைலை திறந்தால் புகாரிலே ஒரு ஹதீஸை அல்லது முஸ்லிமிலே ஒரு ஹதீஸை அல்லது அபூதாவுதில் ஒரு ஹதீஸை லேசாக இலகுவான முறையில் எங்களுக்கு தேடி பெற்றுக்கொள்ள முடியுமாக இருக்கிறது. அதற்கான காரணம் என்ன? அன்று அவர்கள் செய்த தியாகங்கள். அந்த ஹதீஸ்களை தொகுப்பதற்கு, அந்த ஹதீஸ்களை ஒன்று சேர்ப்பதற்கு அவர்கள் குடும்பத்தை விட்டு பிரிந்து, ஊரை விட்டு பிரிந்து, அதே போன்று சில இமாம்கள் திருமணம் கூட செய்யாமல் இந்த ஹதீஸ்களை தெரிந்து கொள்வதற்கு, படிப்பதற்கு, ஒன்று சேர்ப்பதற்கு அவர்கள் செய்த தியாகங்களின் காரணமாக இன்று எங்களுக்கு லேசான முறையில் ஹதீஸ்களை தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை அல்லாஹூ தாலா தந்திருக்கின்றான்.
எனவே அன்புக்குரியவர்களே, ஹதீஸுடைய கல்வி என்பது, ஹதீஸ்களை பற்றி படிப்பதென்பது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய இந்த வகுப்பிலே நாம் இந்த வகுப்புக்கு தேர்ந்தெடுத்த ரியாளுஸ் ஸாலிஹீன் என்ற அந்த நூலுடைய ஆசிரியராகிய இமாம் நவவி ரஹ்மஹுல்லா அவர்களை பற்றிய சில சுருக்கமான குறிப்புகளை உங்களுக்கு முன்வைக்கலாம் என்று விரும்புகின்றேன். இமாம் அன் நவவி ரஹ்மஹுல்லா அவர்களை பொறுத்தமட்டில் இவருடைய பெயர் யஹ்யா இப்னு ஷரஃப் இப்னு முர்ரி இப்னு ஹசன் இப்னு ஹுசைன் என்பது இவருடைய முழு பெயராக இருக்கின்றது. யஹ்யா இப்னு ஷரஃப் இப்னு முர்ரி இப்னு ஹசன் இப்னு ஹுசைன் இவருடைய முழு பெயர். இவரை பொறுத்தமட்டில் அபூ ஜக்கரியா என்ற குன்னியத்தால் அழைக்கப்படக்கூடியவராக இருந்தார்கள். ஹிஜ்ரி அறுநூத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு பிறக்கின்றார்கள். ஹிஜ்ரி அறுநூத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு முஹர்ரம் மாதத்திலே அவர்கள் பிறக்கின்றார்கள். அவர்கள் பிறந்த ஊர் நவா என்ற கிராமமாக இருக்கின்றது. இந்த நவா என்ற கிராமம் சிரியாவிலே இருக்கக்கூடிய ஒரு கிராமமாக இருக்கின்றது. இந்த கிராமத்தில தான் இமாம் நவவி ரஹ்மல்லா அவர்கள் பிறக்கின்றார்கள். இவரை பொறுத்த மட்டில் இவருக்கு முஹியுத்தீன் என்ற ஒரு சிறப்பு பெயர் சொல்லப்படுகிறது. முஹியுத்தீன் என்று சொன்னால் மார்க்கத்தை உயிர்ப்பிக்க கூடியவர். ஆனால் அவர் இந்த பெயரை வெறுக்கக்கூடியவராக இருந்தார். தனக்கு இப்படி ஒரு பெயர் சொல்லப்படுவதை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதையும் அவர்களுடைய வரலாற்றிலே எழுதப்பட்டிருக்கின்றது. இவருடைய தந்தையை பொறுத்த மட்டில் ஷரஃப் இப்னு முர்ரி என்பவர் ஒரு பிசினஸ் மேனாக, ஒரு கடை செய்யக்கூடிய ஒரு தொழிலாளியாக இருந்தார் என்பதையும் வரலாறு எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய கல்வி பயணத்தை பொறுத்தமட்டில் இவருடைய தந்தை இவர் பத்து வயதாக இருக்கும்போது அவருடைய கடைக்கு வேலை செய்வதற்காக இவருடைய மகன், அதாவது இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்களை அழைத்துக் கொள்கிறார்கள். தனது மகனை தனது கடைக்கு வேலை செய்து கொள்வதற்காக அழைத்துக் கொள்கிறார்கள். அந்த சமயத்தில் அவர்கள் கடையில் வேலை செய்யக்கூடியவராக இருந்தாலும் கல்வியையும் அவர்கள் அந்த நேரத்திலே படித்துக் கொள்கின்றார்கள் என்பதையும் வரலாறு எங்களுக்கு சொல்லுகின்றது. அதே போன்று இவருடைய வயசு இவருடைய வயதிலே இருந்த இவருடைய நண்பர்கள் இவரை விளையாடுவதற்காக அழைப்பார்கள், வற்புறுத்தி அழைப்பார்கள் விளையாடுவதற்காக வேண்டி. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு அது விருப்பமாக இருக்கவில்லை. தந்தையிடம் சென்று முறையிடுவார்கள். அதாவது தந்தையை பார்த்து, எனக்கு இவ்வாறு என்னுடைய வயது நண்பர்கள் இவ்வாறு வற்புறுத்துகின்றார்கள் விளையாடுவதற்காக வேண்டி, அதில் எனக்கு விருப்பமில்லை, என்னை அறிவை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை அதற்கான ஏற்பாட்டை எனக்கு செய்து தாருங்கள் என்று இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தனது தந்தையிடம் கூறியதாக வரலாற்றிலே எழுதப்பட்டிருக்கின்றது.
இவரை பொறுத்த மட்டில் பருவ வயதை நெருங்குகின்ற அந்த வயதிலே குர்ஆனை முழுமையாக மனனம் செய்து முடிக்கின்றார்கள். பொதுவாக முற்காலத்து அறிஞர்கள் இமாம்களை பொறுத்தமட்டில் கல்வி பயணத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னால் முதலாவதாக அல் குர்ஆனை அவர்கள் மனனம் செய்து முடிப்பார்கள். அந்த அடிப்படையில் தான் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் பருவ வயதை அடையக்கூடிய அந்த தருணத்திலே முழு குர்ஆனையும் முழுமையாக அப்படியே அவர்கள் மனனம் செய்து விடுகின்றார்கள். அதற்கு பிறகு கிட்டத்தட்ட அவருடைய வயது பதினெட்டாக இருக்கும்போது அவர்கள் திமிஷ்கிற்கு, அதாவது டமஸ்கஸ் நகரத்துக்கு பிரயாணம் செய்கின்றார்கள். அங்கே ஹிஜ்ரி அறுநூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அந்த நகரத்துக்கு பிரயாணம் செய்கின்றார்கள். அங்கே தாருல் ஹதீஸ் என்று சொல்லப்படக்கூடிய கல்வி கூடத்திலே அவர்கள் கல்வியை கற்றுக்கொள்கின்றார்கள். அந்த சமயத்திலே அந்த டமஸ்கஸ் என்ற பிரதேசத்திலே அப்துல் ரஹ்மான் இப்னு இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞரோடு பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு இவருக்கு ஏற்படுகிறது. அந்த அறிஞரோடு பழகியதன் காரணமாக அவரிடமிருந்து நிறைய கல்விகளை, அறிவுகளை அவர்கள் கற்றுக்கொள்கின்றார்கள் என்பதையும் வரலாறு சொல்லுகின்றது. அதே போன்று கிட்டத்தட்ட அதாவது டமஸ்கஸ் நகரத்திலே இமாம் நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் இருபத்தி எட்டு வருடங்கள் இருந்து கல்வியை கற்றார்கள் என்ற செய்தியையும் நாங்கள் பார்க்கலாம். அங்கே அவர்கள் கல்வியை படித்துக் கொண்டு மற்றவர்களுக்கும் கல்வியை கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அதே போன்று புத்தகங்களை, நூல்களை அவர்கள் தொகுத்து எழுதி கொண்டும் இருந்தார்கள் என்பதையும் வரலாறு சொல்லுகின்றது. அதே போன்று இமாம் நவவி ரஹ்மஹுல்லா அவர்கள் எந்த ஒரு நேரத்தையும் அவர்கள் வீணாக்க மாட்டார்கள். இரவிலும் கூட பகலிலும் கூட எந்த ஒரு நேரத்தையும் வீணாக்காமல் கல்விக்காக தனது முழு நேரத்தையும் செலவிடக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை அவருடைய வரலாற்றில் எழுதப்பட்டிருக்கின்றது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு இடத்துக்கு அவர் போகக்கூடியவராக இருந்தால் போகின்ற நேரத்திலும் வரக்கூடிய நேரத்திலும் கல்வியிலே ஈடுபடக்கூடியவராக இருந்தார்கள். தான் பாடமாக்கியதை மீட்டக்கூடியவராக இருந்தார்கள். தனது பயணங்களின் போது அவர்கள் தான் பாடமாக்கியதை மீட்டக்கூடிய ஒரு பழக்கத்தை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டார்கள். அப்ப அவர்கள் தனது நேரங்களை வீணாக்கக்கூடிய ஒருவராக இருக்கவில்லை என்பதை அவருடைய வரலாறு சொல்லுகின்றது. அதே போன்று குறுகிய நேரத்தில் எதையும் மனனம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் அவரிடத்திலே இருந்தது. சில புத்தகங்களை அவர்கள் குறுகிய நேரத்திலே மனனம் செய்து முடித்தார்கள் என்பதும் அவருடைய வரலாற்றிலே சொல்லப்படுகின்றது. அதே போன்று அவர்கள் தாருல் ஹதீஸ் அல் அஷ்ரஃபியா என்ற அந்த கல்விக்கூடத்துடைய தலைவராக கூட அவர்கள் பொறுப்பேற்றார்கள் என்பதையும் வரலாறு சொல்லுகின்றது. அவருடைய மௌத்து வரைக்கும், அவருடைய மரணம் வரைக்கும் அந்த இடத்துக்கு அவர்கள் பொறுப்பாக இருந்தார்கள் என்பதையும் நாங்கள் பார்க்கலாம். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கென்று சில நட்பண்புகள், சில குணங்கள் இருந்தன. அதிலே விசேஷமாக உலகப்பற்றற்றவராக அவர்கள் வாழ்ந்தார்கள். அதே போன்று பேணுதலான ஒரு மனிதராக அவர்கள் வாழ்ந்தார்கள். நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய ஒரு மனிதராக அவர்கள் வாழ்ந்தார்கள் என்று அவருடைய பண்புகளை பற்றி சொல்லப்படுகின்றது. அதே போன்று இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இஸ்லாத்திற்காக வேண்டி நிறைய நூல்களை அவர்கள் தொகுத்து வழங்கி இருக்கின்றார்கள். அப்படியான நூட்களிலே மிக பிரசித்தி பெற்ற நூல்கள் நிறைய இருக்கின்றன. குறிப்பாக சொல்வதாக இருந்தால் சஹீஹ் முஸ்லிமுக்கு அவர்கள் எழுதிய விரிவுரை நூல் சஹீஹ் முஸ்லிம், இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எழுதிய சஹீஹ் முஸ்லிம் என்ற கிரந்தத்திற்கு அவர்கள் விரிவுரை செய்தார்கள். ஷரஹு சஹீஹ் முஸ்லிம் என்ற அந்த புத்தகத்தை தொகுத்தார்கள். அதே போன்று இந்த வகுப்புக்கு நாங்கள் தேர்ந்தெடுத்த ரியாளுஸ் ஸாலிஹீன் என்ற ஹதீஸ் நூலை அவர்கள் தொகுத்தார்கள். அதே போன்று எல்லா இடங்களிலும் இருக்கக்கூடிய, எல்லா வீடுகளிலும் எல்லா மதரசாக்களிலும் காணப்படக்கூடிய அல் அர்பஊன் நவவியா என்று சொல்லப்படக்கூடிய நாற்பது நபிமொழிகள் என்ற அந்த தொகுப்பையும் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். அதே போன்று அல் அத்கார் என்று சொல்லப்படக்கூடிய நபிகளாருடைய துவாக்கள், நபிகளாருடைய ஔராதுகளை சேர்த்து தொகுத்து அவர்களால் எழுதப்பட்ட அல் அத்கார் என்ற அந்த நூலும் இருக்கின்றது என்பதையும் நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். இது அல்லாத இன்னும் ஏனைய நூட்களை அவர்கள் எழுதியிருக்கின்றார்கள். ஃபிக்ஹ் சார்ந்த நூட்கள், ஹதீஸ் சார்ந்த நூட்கள், அரபு மொழி சார்ந்த நூட்கள், ஹதீஸ் கலையோடு சம்பந்தப்பட்ட நூட்கள், இப்படி நிறைய நூட்களை அவர்கள் எழுதி இஸ்லாத்திற்காக சேவை செய்திருக்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் அவருடைய வரலாற்றிலே பார்க்கலாம். இவருடைய மரணத்தை பொறுத்த மட்டில் ஹிஜ்ரி அறுநூத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு இவர்கள் மரணிக்கின்றார்கள். ஹிஜ்ரி அறுநூத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு ரஜப் மாதத்திலே அவர்கள் இவருடைய சொந்த ஊராகிய நவா என்ற அந்த பிரதேசத்திலே மரணிக்கின்றார்கள். திமிஷ்கிலிருந்து அவர்கள் தனது சொந்த ஊருக்கு திரும்பி வருகின்றார்கள். அங்கே அவர்கள் நோய்வாய்ப்படுகின்றார்கள். தனது சொந்த ஊரிலேயே அவர்கள் மரணிக்கின்றார்கள். மரணிக்கும் போது அவருடைய வயது நாற்பத்தி ஐந்து வயதாக இருக்கின்றது. அப்ப எங்களுடைய பார்வையில ஒரு சின்ன வயசுல தான் அவர்கள் மரணிக்கின்றார்கள். நாற்பத்தி ஐந்து வயதில் அவர்கள் மரணிக்கின்றார்கள். ஒரு குறுகிய காலம் வாழ்ந்தாலும் இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய சேவை செய்திருக்கின்றார்கள் என்பதை அவருடைய வரலாற்றின் மூலம் நாங்கள் புரிந்து கொள்ளலாம். இது அவரோடு சம்பந்தப்பட்ட, அவருடைய வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்ட சில சுருக்கமான தகவல்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. அடுத்ததாக இந்த வகுப்புக்கு நாங்கள் தேர்ந்தெடுத்த ரியாளுஸ் ஸாலிஹீன் என்ற இந்த நூலை பற்றியும் சுருக்கமாக சில விடயங்களை சொல்லலாம் என்று ஆசைப்படுகின்றேன். ரியாளுஸ் ஸாலிஹீன் என்ற நூல் பிரசித்தி பெற்ற ஒரு நூலாக இருக்கின்றது. அதாவது முஸ்லிம்களுக்கு மத்தியில் பிரசித்தி பெற்ற யாரும் அறிந்த ஒரு நூலாக இந்த ரியாளுஸ் ஸாலிஹீன் என்ற நூல் இருந்து கொண்டிருக்கின்றது. நிறைய மஸ்ஜிதுகளிலே வாசிக்கப்படக்கூடிய, நிறைய மதரசாக்களிலே கற்றுக் கொடுக்கப்படக்கூடிய ஒரு நூலாக இந்த ரியாளுஸ் ஸாலிஹீன் என்ற நூல் அமைந்திருக்கின்றது. இந்த ரியாளுஸ் ஸாலிஹீன் என்ற நூலுடைய முழு பெயர் ரியாளுஸ் ஸாலிஹீன் மின் கலாமி சய்யிதில் முர்சலீன். இதுதான் அதனுடைய முழு பெயராக இருக்கின்றது. ரியாளுஸ் ஸாலிஹீன் மின் கலாமி சய்யிதில் முர்சலீன் என்பது அந்த நூலுடைய முழு பெயராக இருக்கின்றது. இதில் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஒன்பது நூத்தி மூன்று ஹதீஸ்களை ஒன்று சேர்த்திருக்கின்றார்கள். ஆயிரத்தி ஒன்பது நூத்தி மூன்று ஹதீஸ்களை ஒன்று சேர்த்திருக்கின்றார்கள்.
அதிலே முன்னூத்தி எழுபத்தி இரண்டு தலைப்புகளை இட்டிருக்கின்றார்கள். ஆயிரத்தி ஒன்பது நூத்தி மூன்று ஹதீஸ்களையும் முன்னூத்தி எழுபத்தி இரண்டு தலைப்புகளாக அவர்கள் பிரித்திருக்கின்றார்கள். இந்த நூலுடைய உள்ளடக்கத்தை நாங்கள் பார்த்தால் நபிகளாருடைய ஒழுக்கங்கள், நபிகளாருடைய பண்பாடுகள், நபிகளாருடைய இபாதத்துகள் சம்பந்தப்பட்ட ஹதீஸ்களை அவர்கள் தொகுத்திருக்கின்றார்கள். அதே போன்று ஒரு முஸ்லிம் நாளாந்தம் ஓத வேண்டிய துவாக்கள், இதோடு சம்பந்தப்பட்ட ஹதீஸ்களை தொகுத்திருக்கின்றார்கள். அதே போன்று மறுமையோடு சம்பந்தப்பட்ட ஹதீஸ்களை தொகுத்திருக்கின்றார்கள். அதே போன்று இஸ்லாத்திலே தடுக்கப்பட்ட பாவமான காரியங்களோடு சம்பந்தப்பட்ட ஹதீஸ்களை தொகுத்திருக்கின்றார்கள். அதே போன்று இன்று மறக்கடிக்கப்பட்ட, இன்று புறக்கணிக்கப்படக்கூடிய நபிகளாருடைய சுன்னாக்களோடு சம்பந்தப்பட்ட ஹதீஸ்களை அவர்கள் ஒன்று சேர்த்து தொகுத்திருக்கின்றார்கள். இது அந்த நூலுடைய ஒரு உள்ளடக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று இந்த நூலை பிற்காலத்தில் வந்த சில ஹதீஸ்களை இமாம்கள் அதனை அதனுடைய ஹதீஸ்களை ஆய்வு செய்திருக்கின்றார்கள். அதாவது சஹீஹான ஹதீஸ், தஈஃபான ஹதீஸ் என்று இந்த ரியாளுஸ் ஸாலிஹீன் என்ற நூலை தரம் பிரிக்கின்ற போது அதிலும் குறிப்பாக ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள், அதே போன்று ஷுஐப் அல் அர்னாஊத் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ரியாளுஸ் ஸாலிஹீன்ல வரக்கூடிய ஹதீஸ்களை, அதாவது அதனுடைய தரத்தை ஆய்வு செய்திருக்கின்றார்கள். அவர்கள் ஆய்வு செய்துவிட்டு சொன்ன ஒரு விடயம்தான், இந்த நூலிலே நூற்றுக்கு மூன்று வீதமான ஹதீஸ்கள் தான் பலவீனமான ஹதீஸ்களாக இருக்கின்றன என்று அவர்களுடைய ஆய்வு சொல்லுகின்றது. அந்த இமாம்கள் சொல்லுகின்றார்கள், நூற்றுக்கு மூன்று வீதமான ஹதீஸ்கள் தான் இந்த ரியாது சாலிஹின்ல பலவீனமாக இருக்கின்றன. அப்ப பெரும்பான்மையான ஹதீஸ்களை இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சஹீஹான ஹதீஸ்களாக எடுத்துதான் தொகுத்திருக்கின்றார்கள் என்பதையும் இந்த செய்தி எங்களுக்கு சொல்லுகின்றது. இந்த நூலுக்கு பிற்காலத்தில் வந்த நிறைய அறிஞர்கள் விரிவுரை செய்திருக்கின்றார்கள், விளக்கவுரை நூல்களை எழுதியிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக ஜாதுல் வாயிதீன் மின் ரியாது சாலிஹின் என்ற நூல் இந்த ரியாது சாலிஹினுக்கு எழுதப்பட்ட ஒரு விளக்கவுரை நூலாக இருக்கின்றது. இதை எழுதியவர் அப்துல் ரவுஃப் இப்னு முஹம்மத் இப்னு அஹ்மத் என்ற ஒரு அறிஞர். ரியாது ஜாதுல் வாயிதீன் மின் ரியாது சாலிஹின் என்ற ஒரு விளக்கவுரை நூலை எழுதியிருக்கின்றார்கள். அதே போன்று தற்கால அறிஞர்களில் ஒருவராகிய ஷேக் இப்னு பாஸ் ரஹ்மல்லா அவர்களுடைய மாணவருமாகிய ஷேக் முஹம்மது இப்னு சாலிஹ் அல் உசைமீன் அவர்கள் ஷரஹு ரியாது சாலிஹீன் என்ற ஒரு ரியாது சாலிஹீனுக்கான விளக்க உரை நூலை எழுதியிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட அது ஒரு ஐந்து அல்லது ஆறு முஜல்லதுகளாக, ஐந்து அல்லது ஆறு புத்தகங்களாக இன்று இஸ்லாமிய நூலகங்களில் அது காணப்படுகின்றது. அதே போன்று பிற்காலத்திலே வந்த ஷேக் நாசிருத்தீன் அல்பானி ரஹ்மல்லா அவர்களுடைய மாணவர்களில் ஒருவராகிய சலீம் இப்னு ஈத் அல் ஹிலால் என்று சொல்லப்படக்கூடியவரும் ரியாது சாலிஹின் என்ற நூலுக்கு சுருக்கமாக விரிவுரை செய்திருக்கின்றார்கள். பஹ்ஜத்துன் நாதிரீன் ஷர்ஹு ரியாது சாலிஹீன் என்ற ஒரு விரிவுரை நூலை அவர்களும் எழுதியிருக்கின்றார்கள். அப்ப பல இமாம்களால விரிவுரை செய்யப்பட்ட ஒரு முக்கியமான புத்தமா புத்தகமாக, ஒரு ஹதீஸ் நூலாக இந்த ரியாது சாலிஹின் என்ற நூல் அமைந்திருக்கின்றது என்பதை நாங்கள் தெளிவாகவே புரிந்து கொள்ளலாம். எனவே இந்த புத்தகத்திலே வரக்கூடிய ஹதீஸ்களைத்தான் ஒவ்வொரு ஒவ்வொரு ஹதீஸ்களாக வரக்கூடிய வகுப்புகளிலே நாங்கள் தெளிவுபடுத்த இருக்கின்றோம். எனவே இந்த வகுப்பிலே தொடர்ச்சியாக கலந்து கொண்டு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ்களை, நபிமொழிகளை படித்து பயன்பெறுவதற்கும் எங்களுடைய வாழ்க்கையில் அமுல்படுத்துவதற்கும், அதே போன்று நாங்கள் படிக்கக்கூடிய செய்திகளை இங்கே வராத ஏனைய சகோதரர்களுக்கு எத்தி வைப்பதற்கும் அல்லாஹூ தாலா எனக்கும் உங்களுக்கும் பாக்கியம் செய்வானாக என்று கேட்டு விடைபெறுகிறேன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹ்.